இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்கத்தில் ஸ்டுடியோ கிரீன் பிலிம்ஸ் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் தங்கலான். இந்த படத்துல சியான் விக்ரம், பார்வதி திரிவேது, மாளவிகா மோகனன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. தங்கலான் படத்தினுடைய thanks giving meet சமீபத்துல நடந்திருக்கு.
தங்கலான் படம், இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கிய ஊடகம் மற்றும் பத்திரிகை சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தங்கலான் வந்து ரொம்ப முக்கியமான படமாக பார்க்குறேன். வரலாற்றில் பதிவு பண்ணக்கூடிய முக்கியமான படத்தில் இதில் நான் ஒரு பார்ட்டாக இருந்ததில் மிகப்பெரிய நன்றி ரஞ்சித் சாருக்கு. என் வாழ்நாள் முழுதும் என்னை தூக்கி விட்டு அழகு பார்த்த ரஞ்சித் அவர்களுக்கு நான் மறக்கவே மாட்டேன், எப்பவுமே மறக்க மாட்டேன், எப்பவுமே மறக்க மாட்டேன். அப்புறம் விக்ரம் சார் பெரிய ரோல் மாடல் சார், நீங்கள் இன்ஸ்பிரேஷன். கடினமான உழைப்பு, அந்த உழைப்பெல்லாம் இன்றைக்கி பார்வையாளர்கள் வந்து பயங்கர சந்தோஷமும் உற்சாகப்படுத்துறது வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இந்த படத்தில் பணிபுரிந்த அத்தனை பேருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த சக்ஸஸ் மீட்டில் நான் இங்கே இருக்கேன்னா முக்கிய காரணம் என் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷி, கார்த்தி, இலா, இன்னொரு இலா, ரூபக், ஹரி, சந்துரு, அருள், ரவிராஜ், ஆலி. அவங்களால தான் இந்த இடத்துல நிற்கிறேன். நான் எங்கள் அப்பா அம்மா சந்தோஷப்படுறபடி நான் எதுவுமே பண்ணதில்லை. ஆனால் தங்கலான் படம் எங்கள் அப்பா அம்மா பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு விசில் அடிக்க தெரியாது. அவங்க போயிட்டு இந்த பிடி சார் விசில்லாம் வாங்கிட்டு வந்தாங்க கடையில் போயிட்டு. இந்த ப்ளூ கலர் எல்லோ கலர்லாம் இருக்கும்ல, வாங்கிட்டு வந்து என்னை காட்டும் போதெல்லாம் அந்த விசில் அடித்தாங்க. அப்புறம் படம் முடிஞ்ச உடனே என்னை சென்டரில் நிற்க வச்சு என் குடும்பமே சுற்றி விசில் அடித்தாங்க. அந்த விசில் வச்சு அங்கே தான் எனக்கு தங்கலானோட சக்ஸஸாக நான் அந்த இடத்த தான் நான் பார்த்தேன். ஃபஸ்ட்டு பார்த்த உடனே ரஞ்சித் அண்ணனை வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தேன் ஆஃபீஸில் வந்து. இந்த மொமெண்ட் வந்து எனக்கு இந்த இடம் நான் எங்கேயோ இருந்தேன்னா இங்கே நிற்க வச்சதுக்கு முக்கிய முக்கிய காரணம் எங்கள் அண்ணன் ரஞ்சித் அண்ணன் மட்டும்தான். அவரை நான் வாத்தியாருன்னு சும்மா வார்த்தைக்காக வாத்தியாருன்னு சொல்ல, அவரோட ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் விக்ரம் சார் மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் கூட இந்த படத்தில் நம்ம நின்று நடித்து கூட நிறைய கற்றுக்கிட்டது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you, எல்லாருக்குமே நன்றி. படத்தில் நடித்தவங்க, ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you, thank you.
எனக்கு பர்சனலாக இந்த ஈவெண்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் அதிகமான ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குறத நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நான் சினிமாவுக்கு அறிமுகமாகி ஒரு ஹேட்ரிக் சக்ஸஸாக எனக்கு இந்த படம் இருக்குது. ஸோ ரொம்ப நன்றி. Sarpatta, Blue Star and Thangalaan success meet தொடர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன சினிமாவில் அறிமுகப்படுத்திய இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்களுக்கு இந்த மேடையில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரஞ்சித்தோட தொடர்ந்து நான் வேலை செய்யும்பொழுது நான் திரைக்கதை அவரோட சேர்ந்து தான் கற்றுக்கினேன். நான் ஒரு நாவலிஸ்ட் பேக்ரவுண்டில் இருந்து தான் வரேன். ஸோ திரைக்கதை எனக்கு அவர் தான் சார்பட்டால இருந்தே சொல்லி கொடுத்தாரு. ஒரு ஒரு படத்துலையும் நான் ஏதாவது ஒன்று கற்றுக்கிறது வந்து அவ்வளோ டிஸ்கவரிங்காக இருக்கும். குறிப்பாக தங்கலானில் வந்து நான் ஒரு வேர்ஷன் எழுதும்போது எனக்கு வந்து அந்த தங்கலான் தன்னுடைய கிராமத்தில் வந்து கிணத்துக்காக பள்ளம் தோண்டும் போது ஒரு சின்ன புத்தர் சிலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருந்தேன். அது அவர்கிட்ட சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டார், ஐடியாவே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு. ஆனால் அது அவர் மாற்றின விதம் வந்து தங்கலானுக்கு அந்த சிலை கிடைக்க வேணாம், அந்த சிலை வந்து காடையன் இருக்கும்போதே அந்த சிலை அங்கே இருக்கட்டும், தங்கலான் அந்த சிலையை கண்டுபிடிக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த கதையோட டைனமிக்ஸே வந்து மாறிடுச்சு. அது அந்த படத்தோடைய மெட்டாஃபரிக்கலாக வந்து அது மாறிடுச்சு. ஒரு ஒரு திரைக்கதைக்குள்ள ஒரு எலிமெண்ட்ஸை ஒரு ஆப்ஜெக்ட் எப்படி பயன்படுத்தணுங்கிறது ரஞ்சித் எப்போதுமே எனக்கு வந்து மாஸ்டர் தான். ஸோ திரும்ப திரும்ப நான் அவர்கிட்ட வந்து கற்றுக்க தான் வந்து விரும்புகிறேன். குறிப்பாக இந்த சார்பட்டா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எழுதுனது மட்டும் இல்லாமல் அந்த படம் முழுக்க அவரோட வந்து நான் பணிபுரிஞ்சு வேலை செஞ்சேன். அந்த படம் கொடுத்த ஒரு அங்கீகாரம் தொடர்ந்து நிறைய படங்கள் வந்ததால் என்னால் இந்த படத்தில் அந்தளவுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டெல்லாம் வேலை செய்ய முடியாமல் போச்சு. அப்படி இருந்த சில நேரங்களில் நான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரும்போது எனக்கு ரொம்ப என்ன ஒரு ஏன் ஒரு மனிதர்கள் வந்து ஒரு படம் வெற்றி அடையணும், அதுக்கே இவ்வளோ கடினமான வழியை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணும் பொழுது தோணிட்டே இருந்தது. இங்கே இருக்கிற திரைக்கலைஞர்கள் அவ்வளோ அதுக்கு எஃபர்ட் போடும்போது அப்போ திரும்ப திரும்ப எனக்கு ஒன்று தான் தோணுச்சு, ஏதோ ஒரு வகையில் பார்வையாளர்கள் நம்ம அடுத்த கட்டத்தை நகர்த்தி கொண்டு போயிட முடியுமா தன்னுடைய கலையின் வழியாக. அப்படித்தான் இந்த நடிகர்களும் இயக்குனரும் இந்த கதையை தேர்ந்தெடுத்தது தான். அப்படித்தான் வந்து நான் வந்து பார்க்குறேன். ஏன் இன்னைக்கு இருக்க ட்ரெண்ட் படி ஒரு படத்தை எடுத்துட்டு ஏன் போகக்கூடாது, ஏன் ஒரு ஹீரோ அந்த கதையை சூஸ் பண்ணக்கூடாது, ஒரு எவாலுவேட் ஒரு எலிவேட் பண்ணணும் ஆடியன்ஸ் த்ரூ the art மூலமான்னு சொல்லிட்டு அவங்க பண்ணாங்க. அது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அதுக்கு சாட்சி தான் இந்த மேடை. ஸோ அது வந்து திரும்ப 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 நான் யோசிச்சுட்டே இருந்தேன் அப்பப்போ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரும்போதெல்லாம். குறிப்பாக எனக்கு விக்ரம் சார், நான் ஆக்சுவலாக நான் அந்த மேடையில் சொன்னேன், அவர் அப்போ இல்லை சார், நான் சினிமாவில் போய் பார்த்த முதல் படம் கேஷ்னோ தேட்டரில் மீரா படம் பார்த்தேன் நான் ஆக்சுவலாக. ஸோ அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சின்ன பையன் முதல் முறை பார்த்த சினிமா மீரா. அதுக்கப்புறம் திரும்ப வந்து எனக்கு அவரோட நல்ல ஒரு ஞாபகம் இருக்குது. ராவணன் படத்துக்கு வந்து பிகைண்ட் ரூட்ஸில் வந்து ஒரு கூட்டம் வச்சாங்க. நாங்கள் நீங்கள் வந்து சியான் சார் சந்திச்சு நீங்கள் வந்து பேசலாம், உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாரும் தங்களுடைய கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. நான் கொஞ்சம் அந்த படத்தை பற்றி அப்படி இப்படின்னு சொன்னேன். ஸோ எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கும்போது எனக்கு கிட்ட போகிறதே கொஞ்சம் அப்படியே தயக்கமாக இருந்தது. அவர் தோள் மேலே கை போட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார். சார் ஒரு பிபிஓவில் நைட் ஷிஃப்ட் வேலை செய்கிறேன் சார். நீங்கள் இருக்க வேண்டிய இடம் சினிமா தான் சொன்னார். ஆக்சுவலாக இப்பவுமே ஞாபகம் இருக்குது எனக்கு. ரொம்ப நன்றி சார். அந்த ஃபோட்டோ என்னோட ஃபேஸ்புக்லேயுமே ஆக்சுவலாக இருக்குது, அவரோட நான் இப்போ எடுத்த ஃபோட்டோ. ஸோ இந்த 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 சக்ஸஸ் வந்து ரொம்ப ரொம்ப நான் ரொம்ப ஏன் முக்கியமாக பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ இந்த படம் வந்து என்ன பேசுது, திரைக்கதை சார்ந்து, வசனம் சார்ந்து, நிறைய குறியீடுகள் சார்ந்து, இங்கே இருக்கிற நானோ இல்லை இதை இயக்குனரோ நடிகர்களோ யாரும் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ இன்டர்பிரேஷன் இன்னைக்கு மக்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்த படத்தை பற்றி. அவங்க வந்து இந்த படத்தை பற்றி புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த படத்தை பற்றி நாங்கள் நிறையா பேசுறதை விட அவங்க வந்து சொல்றதன் வழியாகத்தான் பல்வேறு பரிமாணங்கள் இந்த படத்துக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் வந்து இந்த மேடையில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படம் ரஞ்சித் வந்து ஒரு ஏன் கேம் சேஞ்சர் நம்ம சொல்கிறோம், ஏன் வந்து ஒரு பாத் பிரேக்கர் அப்படின்னு சொல்கிறோன்னா, இந்த படம் அதுக்கு மிக முக்கியமான காரணமாக நான் பார்க்குறேன். ஏனென்றால் பொதுவாகவே தமிழ் சூழலில் தமிழ் இலக்கியங்களில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, புராண இதிகாசங்களை, குறிப்பாக இந்து மத புராணங்களை வந்து த்ரூ the art வந்து இன்டர்பிரேட் பண்ணுவாங்க. இப்போ இலக்கியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புதுமைப்பித்தன் காலத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அகலிகை, சாப விமோசனம் அப்படின்னு சொல்லிட்டு சிறுகதைகள் வழியாக பண்ணியிருக்கிறார். MV Venkatraman வந்து பார்த்தீங்கன்னா நித்திய கன்னி அப்படிங்கிற ஒரு நாவல் எழுதியிருக்கிறார். இப்போ ஜெயமோகன் வந்து பார்த்தீங்கன்னா வெண்முரசு அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாரு. எஸ் ராமகிருஷ்ணன் உபபாண்டவன் எழுதுறாரு. இது எல்லாமே அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்து மதத்தினுடைய ஒரு எபிக்னஸ் வந்து இன்டர்பிரேட் பண்ணுறாங்க. அந்த மதத்தை ஏதோ ஒரு வகையில் ஆர்ட் வழியாக அவங்க கொண்டு வந்துட்டே இருக்காங்க. ஆனால் சினிமாவில் அது அந்த அளவுக்கு வந்துச்சான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஆரம்பத்தில் அப்படியே புராணமாகவே எடுத்தாங்க. ரொம்ப லேட்டாக தான் அதை இன்டர்பிரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. நான் என்னோட நினைவுல இருந்து சொல்கிறேன். அப்படி சொல்லணும்னா வந்து தளபதி படத்தை சொல்லலாம். தளபதியில் வந்து அந்த மகாபாரதத்தை இன்டர்பிரேட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ராவணனில் வந்து மணிரத்னம் வந்து அதை பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலால வந்து ரஞ்சித் வந்து பண்ணியிருப்பார். அப்புறம் வந்து இப்போ சமீபமாக பேரடைஸ்னு ஒரு படம் வந்து, இந்த படங்கள் எல்லாமே இந்த ஹிந்து ரிலீஜன்ஸை, ஹிந்துவோடைய பேக்ரவுண்டை வந்து அவ்வளோ இன்டர்பிரேட் பண்ணிருக்கோம். ஆனால் முதல் முறையாக இந்திய சினிமாவிலே ஒரு பௌத்தத்தை இன்டர்பிரேட் பண்ண படம் தங்கலான் தான். ஸோ அந்த வகையில் it's very unique and epic movie in Tamil cinema. So அந்த படத்தில் நானும் ஏதோ ஒரு வகையில் ரஞ்சித் அவர்கள் உதவி செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் பொழுதும், இந்த வெற்றியை உங்களோட பகிர்ந்துக்கிறேன்னு நினைக்கும் போதும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மேடையில் இருக்க திரைக்கலைஞர்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக அண்ணன் அழகிய பெரியவன் அவர்களோட ஒர்க் பண்ணும்போது எனக்கு வந்து நான் படித்து வளர்ந்த ஒரு எழுத்தாளர் அவர். ஸோ அவரோட குறிப்பாக இந்த டயலக்ட், இந்த ஸ்லாங் வந்து, ஏன்னா தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் பதியப்படாத ஒரு வட்டார வழக்கு இது. நீங்கள் சென்னை, மதுரை, திருநெல்வேலி, என்னென்ன கோயம்புத்தூர் எல்லாமே வந்திருக்கு. இது ரொம்ப நுட்பமான ஒரு வேலூர் மாவட்டத்தோட வட்டார மொழி. அதனால இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு சிரமமாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதை தாண்டி இந்த படத்துடைய வசனம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கு. ஸோ தொடர்ந்து நீங்கள் ஊடகங்கள் எங்களுக்கு ஆதரவு தரணும் என சொல்லி இந்த மேடைக்கு வாய்ப்பளித்த இயக்குனர் ரஞ்சித் அவர்களுக்கும் படக்குழுவினருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, thank you.